நெமிலி மற்றும் பனப்பாக்கம் பேருந்து நிலையத்தில் திமுக ஆட்சியை கண்டித்து அதிமுக மனித சங்கிலி போராட்டம். ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நெமிலி மற்றும் பனப்பாக்கம் பேருந்து நிலையங்களில் அக்கட்சி நிர்வாகிகள் தங்கள் கைகளில் பதாகைகளை ஏந்திக் கொண்டு மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் காப்பாற்றுவோம் காப்பாற்றுவோம், கஞ்சா மற்றும் மதுபோதை பிடியில் இருந்து கல்லூரி மாணவர்களை காப்பாற்றுவோம், வேதனையாச்சு வேதனையாச்சு, விடியா திமுக ஆட்சியில் வாக்களித்த மக்களின் வாழ்க்கையோ வேதனையாச்சு, கெட்டுப்போச்சு கெட்டுப்போச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போச்சு, ஏறி போச்சு ஏறி போச்சு, மின்கட்டண வரி சொத்து வரி ஏறி போச்சு, சொத்து வரியை உயர்த்தியதோடு மக்களுக்கு விரோதமாக ஆட்சி செய்வது வரும் திமுக அரசே, ஸ்டாலின் அரசே பதவி விலகு என கூறி கண்டன கோஷங்களை எழுப்பியும் பதாகைகளை ஏந்தி கொண்டு நீண்ட வரிசையில் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.